இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை பேர் கடவுளை திருடியவர்கள். ஒரு அழகான குடும்பம். கணவன், மனைவி மற்றும் இரு மகன்கள் வாழ்ந்து வந்தனர். இரு மகன்களும் பெற்றோர்களுக்கு தொல்லை தரும் விஷயங்கள் மட்டுமே செய்து கொண்டிருப்பார்கள். திருடுவது, பொய் சொல்வது, அடுத்த வீட்டு பிள்ளைகளை அடிப்பது என எப்போதும் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை திருத்த எத்தனையோ முறை முயன்றும் தோற்று போனார்கள் பெற்றோர்கள். இருவரையும் ஒரு பாதிரியாரிடம் அழைத்து போகலாம் என்று முடிவு செய்தார்கள். பாதிரியாரை சந்தித்தார்கள். அவர் முதலில் ஒருவனை மட்டும் உள்ளே அழைத்தார். இங்கே தப்பு செய்தால் மேலுகத்தில் கடவுள் தண்டிப்பார் என்பதை புரிய வைக்கும் முயற்சியாக கடவுள் எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். அதற்கு அவன் எந்த பதிலும் சொல்லவில்லை. எங்கே கடவுள் என்பதற்கு பதில் சொல். அவன் விழித்தான். கடவுள் எங்கே இருக்கிறார் என்று சொல்ல போகிறாயே இல்லையா? அவன் அழ ஆரம்பித்தான். சரி, நீ போ, உனது சகோதரனை வரச்சொல் என்றார். அவன் வேகமாக அறையை விட்டு ஓடிப்போய் தனது சகோதரனிடம் சொன்னான். டேய், இந்த தடவை பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டோம். கடவுளை காணோமாம். நாம் தான் திருடியதாக சந்தேகப்படுகிறார்கள் என்று.